அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக கோச்சார பலன்களை வைத்து மிக முக்கியமான கணிப்புகளை நம்ம ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணீங்கிற பட்சத்துல எங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு குரோத்து கிடைக்கும். Because I am putting in a lot of efforts. நான் ஒரு சேனல்ல மட்டும் பேச உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது பிரீமியரான சேனல், டிவி சேனல் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக I am giving my inputs. நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கணும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பங்குக்கு நான் கேட்குறது ஒரு கமெண்ட், ஒரு லைக், இல்லைன்னா உங்களுக்கு ஏன்னா எண்ணம் என்ன இருக்கோ, கருத்து என்ன இருக்கோ அதை எழுதலாம், தப்பு இல்லை. முடியலங்கிற பட்சத்தில் பரவாயில்ல, பட் ஸ்டில் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தூக்கமே இல்லாம நிறைய தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வாகன விபத்து, பணம் திருட்டு, அடகு வைக்கிறது, நிறைய செலவு ரொம்ப அதிகமாகிறது, பணம் வந்து எவ்வளவு வந்தாலும் பத்தாதுங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல வட்டிக்கு மேல வட்டி வாங்குறது, பேக் பெயின் ரொம்ப ஹெவியா இருக்கிறது, கால் பாதம் வலி ரொம்ப அதிகமா இருக்கிறது, வீட்டுல பெரியவங்க நமக்கு எதிராக இருக்கிறது, அஜ்ஞாத வாசம், எங்கேயாவது ஓடி ஒழியறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து கடந்த ஒரு மாசமா நீங்க பார்த்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா ரிலீவ் ஆயிடுங்கிறதுல பெரிய ஒரு நம்பிக்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்ப என்னன்னா பயங்கர தைரியம் இருக்கும், அதிகாரம் கைக்கு வரும். இது வரைக்கும் உங்க கையில அந்த சாட்டை இல்லை, இப்போ உங்க கையில அந்த சாட்டை வருது. அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், ஃபினான்ஷியலி வெரி ஸ்ட்ராங், எழுத்து, பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் கன கச்சிதமா நகர்த்தி முடிக்கிறது, அரசியல் பதவிகள், கவர்மெண்ட் பதவிகள், ஏகப்பட்ட பதவிகள், இது எல்லாம் உங்களுக்கு வரும். மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத மனக்கசப்புகள், சண்டை, வாக்குவாதம், சிக்கல், இது எல்லாமே முடிஞ்சுது. இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு அப்படியே மூலனா மூளை அப்படி ஒரு பம்பரம் மாதிரி பிரெயின் வேலை செய்யும். நிறைய பேருக்கு எழுத்து, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் சம்பந்தப்பட்டது எல்லாமே நமக்கு சாதகமாக, நமக்கு ரொம்ப என்ன சொல்றது, ஒரு இணக்கமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இருக்க போறது. இதுல என்னன்னா வீட்டுல பெரியவங்க ஹெல்த் கண்டிப்பா பாத்துக்கணும், மூத்த பையனோடைய ஹெல்த் பாத்துக்கணும், அதே மாதிரி உங்க ஹெல்த் பாத்துக்கணும். எப்போல இருந்துன்னா பதினாறாம் தேதியில இருந்து அடுத்த ஒரு மாசத்துக்கு நீங்க பாத்துக்கிட்டு இருந்தா போதும். மற்றபடி நெகட்டிவா ஒன்றும் நடக்காது, தைரியமா இருக்கலாம். என்ன பண்ணலாம் மெயினா இந்த மாதிரி இருக்கும்போது சூரிய நாராயண பெருமாளுடைய வழிபாடு பண்ணா போறோம், உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் நடக்கும். இதுல மெயினா கழுத்து பகுதி, வண்டி வாகனங்கள்ல தீ பிடிக்கிறது, நெகட்டிவா செலவு கொடுக்கறது, சில பேருக்கு கை டிஸ்லோகேட், ஐ மீன் இந்த ஷோல்டர் பெயின், ஷோல்டர் டிஸ்லோகேட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆகும். அதனால கொஞ்சம் பார்த்துக்கணும். சில பேருக்கு காதுகள் சம்பந்தப்பட்டது, சில பேருக்கு இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கண்டங்கள். ஸோ இதெல்லாம் மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போதும். ஒன்றரை மாசத்துக்கு அவங்களுக்கு பேசிக்கலா சரியா இல்லை, which you have to take care. மற்றபடி நல்லா இருக்கு. ஸோ மெயினாக சந்தோஷம் அப்படின்னு சொல்றது எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு, சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும்.
சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு வந்தது. தாஸ். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.